Hi guys, this is Dinash from S4. 2024 YESCON Financial Performer அப்படின்ற கேட்டகரியில் ஃபைனலிஸ்ட்டாக இருந்திருக்கேன். ஸோ இந்த அவார்டோட ஜேர்னி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வேல்யூ அடிஷனாக வந்து இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஸ்வாட் அனாலிசிஸ் நம்ம பேப்பரில் பண்ணியிருப்போம், அதை ப்ராக்டிக்கலாக பண்ண எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஜேர்னி தான் இதில் கோத்ரூ பண்ணது. ஸோ ரொம்ப பெருமைப்படுறேன், சந்தோஷப்படுறேன். ஃபைனலிஸ்ட்டாக வந்ததுக்கு இல்லை, இதில் கம்பீட் பண்ணதுக்கு. ஏன் அப்படின்னா இந்த ஜேர்னி ஏன் எல்லாருமே வந்து கம்பீட் பண்ணணும், அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் பண்ணுறேன். எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இது வரைக்கும் கம்பீட் பண்ணதில்லை அப்படின்னா அப்ளை பண்ணாலுமே வந்து ஒரு லெவல் ஆஃப் அச்சீவ்மெண்ட், அதுக்கப்புறம் ஃபஸ்ட் லெவல் ஆஃப் டாக்குமெண்டேஷன், அதுக்கப்புறம் second level of interviews, juries வர்றதா இருக்கட்டும், இல்லை வந்து இன்டர்வியூ பேனல் எடுக்கிறதா இருக்கட்டும், whatever it may be, எல்லாமே ஒரு லேர்னிங்காக தான் இருக்கும். ஸோ இது வரைக்கும் பண்ணாத விஷயத்த ஒன்று பண்ணிட்டாலே நம்ம ஜெயிச்சிட்டோம் தான் அர்த்தம். எவ்வளோ தூரம் போக முடியுமோ போகும், வின் பண்ண முடிஞ்சால் வின் பண்ணுவோம், இல்லைனா இதுக்கும் மேலே நம்ம வளர வேண்டிய நீடு இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம கேப் எங்கே இருக்குன்றதை பார்த்துக்கிட்டனாலும் அடுத்த லெவலான லேர்னிங் அப்படி தான். இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நமக்கு ஜென்ரலாக வந்து கிடைக்கிறது இல்லை. நம்ம எது சரியோ தப்போ நம்மளே நம்ம கரெக்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். நம்ம அந்த மாதிரி யாரும் ஒருத்தர் சொல்கிறதுக்கோ அனலைஸ் பண்ணுறதுக்கோ கிடையாது. பட் இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எஸ்ல நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா நமக்காக மட்டுமே, நம்ம எம்பவர்மெண்ட்டுக்காக மட்டுமே அது வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. Let us all utilise it. Apply பண்ணலாம். அப்ளை பண்ணிவிட்டு எந்த லெவலுக்கு போக முடியுமோ போகலாம். நம்ம ஸ்ட்ரென்த்துன்னு நம்ம நினைக்கக்கூடிய இடத்த பார்த்து நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம். நம்ம எங்கேயாவது வந்து இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்ற ஒரு இடத்த பார்த்துட்டு நம்ம இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு Business அடுத்த லெவலுக்கு நம்ம வந்து கொண்டு போவோம். Sky is the limit. தாராளமாக நம்ம அடுத்த லெவலுக்கு வந்து வளர முடியும். ஸோ எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு அதை கம்ப்ளீட் பண்ண பாருங்கள். எந்தெந்த கேட்டகரியில் சூட்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறத பாருங்கள், கம்ப்ளீட் பண்ணுங்கள். எவ்வளோ தூரம் போக முடியுமோ போகலாம். என்ன பண்ணாலும் நமக்கான அது வெற்றி தான். So let us not avoid this opportunity, try to utilise it. Thank you.